இனிக்கும்திருப்புகழ் இருபத்தி நான்கு அறிவழிய. அறிவழிய மயல் பெருக உறையும் அற விழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே. அணையும் அணை அருகிலுற வெறிவியழ உறவுமழ அழ அழலி நிகர் மரளியனை அழையாதே. செரியும் இரு வினை கரண மருவு புல நொழிய உயர் திருவடியில் அணுகவர மருள்வாயே. சிவனணிகர் பொதியவரை முனிவன முனிவனக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. நெறி தவறி நெறி தவறி அலறிமதி நடுவன் மக பதிமுளரி நிருதி நிதி பதிகரிய வனமாலி. நிலவு மறை அவனிவர்கள் அலைய அற சுரமிபுரி நிருதனுர அமர அயிலை பெடுவோனே. மரிபரசு கரமிலகு பரமனுமை இருவிழியும் மகிழமடி மிசை வளரும் இளையோனே. மதலை தவ முததியிடை வருதரள மணிப்புலின மறைய உயர் கரையில் உரை பெருமாளே.